இன்றைக்கி வீடியோவில் வந்து பிசுறு தெரியாமல் ஷோல்டர் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நான் அந்த ப்ளவுஸ் வந்து தச்சு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஷோல்டர் மாத்திரம் ஜாயின் பண்ணணும். அதாவது இப்போ நான் வந்து பட்டி வந்து பிசுறு இல்லாமல் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ அதே மாதிரி ஷோல்டர் வந்து பிசுறு இல்லாமல் எப்படி வந்து முழுசாக முடிச்சுட்டு எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ சுற்றி வந்து ஓட்டியாச்சு எல்லாமே. இப்போ கழுத்து பீஸ் மாத்திரம்தான் அடிக்கணும். அதுக்கு முன்னாடியே இதை வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. அதை ஈஸியாக வந்து எப்படி வந்து ஓவர்லாக் மிஷின் இல்லாமல் அதை ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்ல பக்கத்தை வந்து பெரட்டி போட்டுக்கிறோங்க. போட்டுக்கிட்டு இதையும் வந்து நல்ல பக்கம் எடுத்துக்கிறோங்க. இப்போ எந்த பக்கம் நம்ம வந்து ஜாயின் பண்ணோமோ அந்தந்த பக்கத்துக்கு அதை தான் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. ரெண்டும் மாறிடாமல் ரெண்டு பக்கத்துக்கும் கரெக்டாக வச்சு இந்த மாதிரி நேராக வச்சு பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே வந்து இந்த பக்கமாக திருப்பிக்கிறோங்க. இந்த இருக்குல்ல இதை வந்து அதாவது இந்த இருக்குல்ல இது அதாவது இதை நான் மேலே வச்சு காமிச்சிட்டேன். இது வந்து இப்போ இந்த மாதிரி கீழே அதாவது இந்த ஆப்போசிட்டில் இப்போ மெயின் பீஸ் ரெண்டையும் ஒரே மாதிரி நேராக வச்சுக்கிறோங்க. நேராக வச்சுக்கிட்டு இது ரெண்டையும் கரெக்டாக அந்த மாதிரி வச்சுக்கிறோங்க. இதை வந்து கீழே தள்ளிடுங்க. இப்போ ரெண்டும் வந்து நமக்கு வந்து ஒரே மாதிரி இருக்குது. இப்போ இந்த பாருங்கள், இதுவும் நல்ல பக்கம், இதுவும் நல்ல பக்கம். உள்ளுக்குள்ளே வந்து பிளெயின் பீஸ் இருக்குது, அதாவது லைனிங் பீஸ் இருக்குது. இப்போ இதை வந்து ரெண்டையும் கரெக்டாக நேராக வந்து கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் கரெக்டாக நேராக வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு ஒட்டில் வந்து தையல் போடுங்க. ரொம்ப தள்ளி போட்டுறக்கூடாது. கரெக்டாக ஒட்டில் வந்து தையல் போடுங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத லைட்டாக அதை வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது கொஞ்சமாக இருக்குது, அதை லைட்டாக கட் பண்ணி விடுங்க. அதாவது நான் வந்து ஒரு 1/4 இன்ச்சையை விட கம்மியாக வந்து இதில் வந்து பிடிச்சிருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே வந்து திருப்பிடுங்க. இந்த பிசுறு வந்து உள்ளே போகணும். அதுக்காண்டி தான் நம்ம வந்து கம்மியாக பிடிக்கிறோம். கம்மியாக பிடிச்சோம்னா தான் நமக்கு வந்து திருப்பும்போது வெளிப்பக்கத்தில் வந்து பிசுறு தெரியாது. நீங்கள் கட் பண்ணும்போது சேர்த்து கட் பண்ணியிருந்தீங்கன்னா இது தைக்கும்போது ரொம்ப அந்த பிசுறு வந்து வெளிப்பக்கமாக தெரியும். அதனால் லைட்டாக வந்து பிடிச்சிக்கிறோங்க. பிடிச்சிட்டு அதை அப்படியே வந்து திருப்புங்க. திருப்பிட்டு இதை பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இந்த மாதிரி வந்திருக்கும். இதை நல்லா நீட்டாக வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுக்குருங்க. எடுத்து விட்டுட்டு இப்போ வந்து தையல் ஓட்டுங்க. இப்போ நம்ம எப்பவும் பிடிப்போம் பாருங்கள், அந்த அளவுக்கு பிடிச்சி அடிக்கிற அளவுக்கு இதை வந்து கரெக்டாக தையல் போட்டுருங்க. நல்லா இழுத்து விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் பிசுறு வந்து உள்ளார போயிடுச்சு. இப்போ திருப்பி பாருங்கள், இந்த பக்கமும் வந்து நமக்கு வந்து பிசுறு தெரியலை. ரெண்டு பக்கமும் நீட்டாக வந்து நமக்கு வந்து ஜாயிண்ட் ஆயிடுச்சு. ஓவர்லாக் மிஷின் தேவையில்லை. இப்போ வந்து நான் நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இன்னொன்று வந்து உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது ரெண்டையும் கரெக்டாக நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. இந்த பாருங்கள், இது ரெண்டையும் கரெக்டாக இந்த மாதிரி ஆப்போசிட்டில் வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு இதை ரெண்டையும் ஒன்று சேர்த்துக்கிறோங்க. இதை ரெண்டையும் ஒன்று சேர்த்துக்கிட்டு கரெக்டாக ஒரு ரொம்ப கம்மியாக வந்து தையல் போடுங்க. ரொம்ப நிறைய போட்டுறக்கூடாது, லைட்டாக போடுங்க தையல் வந்து.
இப்போ இவ்வளோ தான் நமக்கு வந்து போட்டிருக்கோம். அதாவது நான் அந்த ஒரு 2-3 நூல் அளவுக்கு வந்து போட்டிருக்கேன், அவ்வளவுதான். அதாவது இதில் வந்து அந்த கைடு அளவு வந்து ஒரு பக்கம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு வந்து போடுங்க. அதை அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க. இதை திருப்பிட்டு நல்லா இழுத்து விட்டுக்கிறங்க. இந்த மாதிரி நீட்டாக வந்து ரெண்டு பக்கமும் எடுத்து விட்டுக்கிறங்க. இப்போ நிறைய சேர்த்து பிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பக்கம் பிசுறு வெளியில் வந்துடும். அதனால தான் கம்மியாக வந்து பிடிக்கணும். பிடிச்சிட்டு இப்போ நம்ம 1/4 இன்ச்சு தையலுக்கு வந்து பிடிச்சி அடிக்கிற அளவுக்கு கட் பண்ணியிருப்போம். எவ்வளோ சேர்த்து கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து தையல் போடுங்க. இப்போ வந்து பாருங்கள், இப்போ இந்த பக்கமும் வந்து பிசுறு இல்லை. இப்போ நமக்கு வந்து இந்த பக்கமும் பிசுறு இல்லை. இப்போ நமக்கு வந்து சுற்றி வந்து நீட்டாக நமக்கு வந்து தையல் ஓட்டிடலாம். எப்படி ஷோல்டர் வந்து கரெக்டாக ரெண்டும் வந்து பாருங்கள், ஓவர்லாக் போடாமல் ரெண்டு ஷோல்டர் வந்து நீட்டாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.